அவர்கள் தலைமையிலே வருகின்றிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களுக்கும், அருமை சிவசாமி உள்ளிட்ட இந்த குடும்பத்தின் இரத்த உறவுகளுக்கும் கொள்கை சம்பந்தமான உறவுகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்து, நான் சார்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய தலைவர் திராவிட இயக்க போர்வான் வைகோ அவர்கள் சார்பில் வீர வணக்கத்தை நம் நெஞ்சில் நிறைந்திருக்கிற ஐயா சிவசாமி அவர்களின் அளப்பரிய தொண்டிற்கு செலுத்தி அவரது பிரிவால் துயரத்தோடு இருக்கக்கூடிய கொள்கை உறவுகளுக்கும் அன்பான ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை பார்க்கிற போது ஒரு பெரியார் பெருந்தொண்டர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக அவர் திகழ்ந்திருக்கிறார் என்பது சரியாக இருக்கிறது. எங்களை போன்றவர்கள், இயக்க தொடர்போடு இருக்கக்கூடியவர்கள் அவர் பிரிவிற்கு கண்ணீர் சிந்துவது என்பது வேறு. ஆனால் இந்த கொள்கைக்கு நேர் மாறாக இருக்கக்கூடியவர்கள் கூட, வேறு இயக்கங்களில் இருக்கிறவர்கள் கூட ஓடி வந்து நம்முடைய வீட்டு துயரமாக இதனை நினைத்து கண்ணீர் சிந்துகிறார்கள் என்று சொன்னால் அங்கேதான் நான் எண்ணி பார்க்கிறேன், தந்தை பெரியார் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஐயா சிவசாமி அவர்கள் மூலமாக என்று நாம் உணர்கிறோம். அவருக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நேரத்தில் பல்வேறு நிகழ்வுகள் இங்கே வீரபத்ரன் ஐயா குறிப்பிட்டதை போல அவர் ஏற்பாடு செய்திருக்கிற சாதாரண தெருமுனை கூட்டங்களிலே இருந்து, ஆய்க்கூட்டங்களிலே இருந்து, பொதுக்கூட்டங்களிலே இருந்து இதை போன்றவர்களெல்லாம் கலந்திருக்கிறோம், கலந்து கொண்டு பேசியிருக்கிறோம். அந்த கூட்டத்தை ஒரு இராணுவ வீரனை போல திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தக்கூடிய காட்சியை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களை எனக்கு முன்னர் பேசியவர்கள் சொன்ன மாதிரி கல்வீச்சு வரும், எதிர்ப்புகள் வரும். வருகிற நேரத்தில் கோழி குஞ்சியை காப்பாற்றுவதை போல எங்களை பாதுகாத்து அதே நேரத்திலே கொஞ்சம் கூட பின்னடைவு இல்லாமல் கொண்ட அந்த செய்தியை சொல்லக்கூடிய பிரச்சாரத்திலே எல்லாம் கூட சொல்ல வைத்து மிக சிறப்பாக கடமையாற்றிய அந்த தனி நான் பார்க்கிறேன். காலையிலே நம்முடைய தமிழர் தலைவர் வணக்கத்திற்குரிய ஆசிரியர் அவர்கள் இங்கே வருகை தந்து கண்ணீர் சிந்தியது மட்டுமல்ல, அருமையான ஒரு அறிக்கையை விடுதலையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி நகரத்தில் இருந்து 82 ஆண்டுகளுக்கு முன்பு, 70 ஆண்டுகளுக்கு முன்பு மிதிவண்டியிலேயே இங்கே வருகை தந்து இயக்கத்தை வளர்ப்பதிலே ஒரு சிறந்த சிப்பாயாக பணியாற்றி, அது மட்டுமல்லாமல் இங்கே அனைவரும் சொன்ன மாதிரி கழகத்தோடு சேர்ந்து பொதுப்பணியில் ஈடுபட்டு அதன் மூலம் இந்த இயக்கத்திற்கும் வலுசேர்க்கக்கூடிய ஒரு தன்மையை நான் பார்க்கிறேன். நான் அவர் உடல்நலம் குன்றியிருந்த நேரத்திலே பல இடங்களிலே அவரோடு வந்து பேசியிருக்கிறேன். அவரது துணைவியார் அம்மா அவர்களோடு பேசியிருக்கிறோம், தம்பி சிவசாமி அவர்களோடு பேசியிருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் அவருக்கு வந்த சங்கடங்கள், அது உடல்நல குறைவாக இருந்தாலும், தொழிலே ஏற்பட்ட நஷ்டமாக இருந்தாலும், பல்வேறு சவால்களாக இருந்தாலும், அந்த அவ்வளவு தாங்கிக் கொள்ள முடியாத துக்கத்தை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிற போது, ஒரு பெரியார் தொண்டன் இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு கடமையாற்ற வேண்டும் என்று சொன்ன அந்த வைர நெஞ்சத்திற்கு உரியவர் தான் ஐயா சிவசாமி அவர்கள். அது மட்டுமல்ல, தொழிலே ரத்னசாமி அவர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இங்கே எப்படி இயக்கப்பணி ஆற்றினார்கள் என்று சொன்னால், தொழிலிலே கிளம்புகிற போது கூட நான் பல முறை பார்த்திருக்கிறேன். பெரியார் பல்கலைக்கு சென்று விடுதலை பத்திரிகை அதை கிடைப்பார்கள் என்று சொல்லுவார். பக்கத்திலே அந்த அவர்களுக்கு நம்முடைய தெரிவித்து அவர் செல்லக்கூடிய துப்பாயாக கடைசி வரும் அந்த நாட்டு விடுதலைக்காக அந்த விடுதலை போராட்ட வீரர்.
தவறு கீழே விழும். கண்ணாடியை எடுத்து எடுத்து சொல்ல எதற்கு என்ன பேரன் கண்ணாடியை மட்டுமல்ல, பாருங்க, அந்த போராட்டத்தையும் இந்த பேரன் தொடர்கிறான் என்று அந்த திட்டத்திலே சொல்லுவார்கள். அதே ரத்தினசாமி அவர்கள் மறைந்திருந்தாலும் கூட அவரது எல்லோரும் குறிப்பிட்டது போல விதைத்திருக்கிறோம் என்று சொன்னார்களே, அவர் விதைத்த விதைகளாக நாம் இந்த இயக்கத்தை, நம்முடைய தமிழகத்தை பணியாற்றக்கூடிய அந்த மீண்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக சார்பிலே தெரிவித்து நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.
திராவிடர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அன்புராஜ் அவர்கள் இரங்கல் உரையாற்றும்.
ஐயா ரத்னசாமி ஐயா அவருடைய இந்த மறைவிற்கு இந்த குடும்பத்தினருக்கு வந்து ஆறுதல் சொல்லிய அனைத்து குடும்ப நண்பர்களும் மற்றும் இந்த பகுதி சார்ந்த மக்களும் அனைத்து இயக்க தோழர்களும் என் அன்பான இன்று காலை முதலில் தாம்பரம் முத்தையனந்தன் அவர்கள் எனக்கு அலைபேசியில் தொடர்ந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை உள்ளாக்கிய செய்தியை கூறினார்கள். தொடர்ந்து விடுதலை அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொண்டு அதே தகவல்களை உறுதி செய்தார்கள். நான் அப்பொழுது ஆசிரியரிடம் எப்படி இந்த செய்தியை சொல்லுவேன் என்று தவித்துக் கொண்டிருந்தேன். ஏனால் காலையில் எழுந்ததும் அவருக்கு நான் பெரிய ஒரு இடியாக செய்தியாக எதுவும் கூறக்கூடாது என்று மருத்துவர்களின் அறிவுறுத்தலுக்காக அதை உள்வாங்கி ரொம்ப நேரம் நாங்கள் யோசனை செய்து பிறகு அம்மாவிடம் தகவல் தெரிவித்து கொஞ்ச நேரம் ஆசிரியர் நிதானமான பிறகு எழுந்து அவர் காலை கடனை எல்லாம் முடித்த பிறகு அவர் பத்திரிகை எடுத்து உட்காரும் பொழுது நான் நேரடியாக செய்தி சொல்லக்கூட தைரியம் இல்லாமல் நான் இந்த குறுஞ்செய்தியை எடுத்து அவருக்கு காண்பித்தேன். உடனே தலையில் கை வைத்துக் கொண்டு கிளம்பலாம் வா அப்படின்னா நான் சொன்ன தோழர்கிட்ட சொல்லி இருக்கிறேன், அதனால கொஞ்சம் அவங்க இன்னும் அங்க மலர் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு எடுத்து சென்றிருப்பாங்க, போய் சேர்ந்ததுக்குள்ளார நம்ம போகலாம் அப்படின்னு கூறி இன்றைய நாளை துவங்கினோம். பிறகு ஆசிரியருடன் நானும் வந்தேன். தோழர்கள் இருந்தார்கள். ஆசிரியர் இங்கே வருவது ஐயா உடல்நலம் கொண்டு இருக்கும் பொழுதும் ஒரு 6-7 மாதங்கள் இங்க வந்து அவருடைய உடல்நலத்தை விசாரித்து சென்றார். இது ஏன் சுயமரியாதை நூற்றாண்டு விழா அக்டோபர் 4ஆம் தேதி நடக்கும் அந்த விழா பெருமைப்படுத்துவதற்காக ஆசிரியர் ஒரு பட்டியலை தயாரித்தார். அதில் ஐயாவுடைய பெயரும் இடைப்பட்டிருந்தது. பிறகு குடும்பத்தில் தொடர்பு கொள்ளும் போது ஐயா உடல்நல சரியில் வர இயலாது என்ற தகவல் கேட்டு, சரி நாம் பிறகு அவருக்கான அந்த உரிய மரியாதை செலுத்துவோம் என்று கூறிக்கொண்ட நேரத்தில் இன்னும் பேரடியாக தகவல் வந்தது. ஐயான்னு சொன்னா உழைப்பு உழைப்பு உழைப்பு. எனக்கு தெரிஞ்ச காலத்தில் நானும் அவர் கூடவே ஒரு நிறுவனம் நடத்தி கொண்டிருந்தேன். பல அறிவுரைகளை அவர் வழங்கினார். அவருடைய அணுகுமுறை, மக்களை சந்திப்பது, எல்லாரோடும் தொடர்பு கொள்வது, எந்த வாடிக்கையாளராக இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொள்வது, எல்லா தொடர்புகளையும் தந்தை பெரியாரையும் அவருடைய கொள்கை சார்ந்த விஷயங்களும் எல்லாருக்கும் எடுத்துக் கொள்ளக்கூடிய ரொம்ப எளிமையான வழி. சிறு பிள்ளைகளா இருந்தாலும் அவரோட எப்பவுமே திடலுக்கு வரும்போது தனியா வரமாட்டார். ஒரு 10-15 பேர் எப்பொழுது கூட வருவாங்க. அவர்களுடைய அலுவலகத்தில் பணிபுரிகிறவர்களா இருப்பாங்க, பேர பிள்ளைங்களா இருப்பாங்க, சிறு பிள்ளைங்களா இருப்பாங்க. எல்லாரையும் கூட்டின்னு வந்து அவர் வந்தாருனாவே எல்லாருக்கும் தெரியும், ஒரு சின்ன கையில இருக்கக்கூடிய ஒரு நோட் புக்கு, பேனா, இந்த மாதிரி பரிசு பொருட்களை கொடுத்து பெரியாரை பற்றி உரையாடி விட்டு செல்வார். எளிமையான ஒரு பெரியார் சுடரொளி எனக்கு நிறைய விதத்துல இந்த பகுதியில இன்னைக்கு காலையில கூட ஆசிரியர் வரும்போது சகோதரர் முரளியாகட்டும் அல்லது அன்பழகன் ஆகட்டும் கேட்டாங்க அவங்ககிட்ட, இந்த பகுதியை எப்படி இருந்தது, நான் குடிசையில் வரக்கூடிய நிலையில் இருந்தது, இதை மாற்றி அமைத்த ஐயா அவர்களுக்கு நீங்கள் நினைவு கூர்ந்து நீங்கள் கட்டுகின்ற அந்த அலுவலகத்துடைய இறப்பு சொன்னாரு. அவருடைய நினைவாக அவரை நான் வாழ்த்தி அதுல நீங்க அந்த கல்வெட்டுல பொறிக்கணுன்றதையும் ஆசிரியர் இன்னைக்கு அவர்களிடம் தெரிவித்தார்கள். ஏன்னா திராவிட கழக தோழர்கள் ஒவ்வொருவரும் எப்பவுமே இந்த நன்றின்றத மறக்காம செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஐயா செய்த இந்த பணி அனைத்து இங்க வந்திருக்கும் போது பேசி இருக்கிறவர்கள் பல்வேறு பேசியிருந்தாலும் பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னா எவ்வளவு அரவணைத்து அவர் மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காங்க. அவர் உருவாக்கியவர்கள் ஏராளம், எக்கச்சக்கமான தாவர பகுதிகள். இங்க அண்ணன் முத்தையன் அவர்கள் பார்த்தா இவங்கெல்லாம் வந்து ஐயாவால் உருவாக்கப்பட்டவர்கள், அவர்கள் பட்டறை அவர்கள் வளர்ந்தவர்கள். அதனாலதான் இந்த இயக்கம் இந்த பகுதியில இவ்வளவு வலிமையா இருக்குதுன்னா அதற்கு முழு காரணம் ஐயா அவர்கள்.
எனக்கு இந்த நேரத்துல வந்து குடும்பத்தினர், சகோதரர்கள் அம்மா அவர்களுக்கும், ராமசாமி சகோதரர் ராமசாமி அவர்களுக்கும், சிவசாமி அவர்களுக்கும், சகோதரிகள் முத்துமணி, தங்கமணி, திருமணி அவர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வாழ்க ஐயாவுடைய.